Left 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 சூப்பரா போறான் சார். புல்லட் ராஜா முடி அஞ்சு செகண்ட் எண்பத்தோரு. S K L S K L Garuda. அட்டை எண்ணூத்தி ஏழு கீழே நம்பர் காலை கொண்டு வா. போதி மோட்ல எஸ் கே எல் கருடா. அப்பா left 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 S K B Garuda. முடி ஆறு செகண்ட் ஜீரோ எட்டு பாயிண்ட். அப்பா அப்பா left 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 சூப்பரா போறான் சார். ஆந்திரா லாவண்யா முடி ஆறு செகண்ட் பதினெட்டு point. Right left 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 பன்னீர் உரி காட்டாறு முடி ஆறு செகண்ட் நாற்பத்தஞ்சு காலை விடு தட்டி விடு. அப்பா லெப்ட் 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 ஆவாரபாளையம் தமிழன் எக்ஸ்பிரஸ் முடி ஏழு செகண்ட் முப்பத்தி ஒன்பது. அருமை அண்ணா கிருஷ்ணமூர்த்தி அண்ணா வீட்டு செல்ல மகா ஜூனியர் சக்தி விடு. அப்பா வருகின்ற ஆளு டோக்கன் நம்பர் எழுபத்தி மூணு நம்பர் ஆளு கிருஷ்ணமூர்த்தி அண்ணா வீட்டின் செல்ல மகள் இளைய மகள். மீண்டும் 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 கஜா புயலே. அப்பா left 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 சென்ற சூப்பரா போறா சார். அஞ்சு செகண்ட் தொண்ணூத்தி மூணு பதினஞ்சு தொண்ணூத்தி ஒன்பது ஆறு கண்டுகுப்பா ரெட் ரோஸ் சிகப்பு ரோஜா ரெட் ரோஸ் காலை ஃபுல்லா லெப்ட் போகா தெருவுல லெப்ட் தலைவா மந்திர லெப்ட் ஆசை இருந்தா போடு கையா சக்தி இருந்தா போடு கையா கண்டுகுப்பம் ரெட் ரோஸ் லெப்ட் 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 left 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 அபாரமா பறக்குறா. அஞ்சு செகண்ட் ஐம்பத்தோரு பை. அன்பு ராணி அன்பு ராணி வருகின்ற டோக்கன் நம்பர் தொண்ணூத்தி ஏழு ஏழு நம்பர் ஏழு தருமபுரி மாவட்டம் பாலரோடு வட்டம் எம் செட்டியல்லி அன்பு ராணி அன்பு ராணி தட்டிவிடு. ஒரு வருகின்ற ஆளு டோக்கன் நம்பர் முன்னூத்தி எழுபத்தி ஏழு தருமபுரி மாவட்டத்துடைய மாடு எம் செட்டியல்லி அன்பு ராணி எம் செட்டியல்லி அன்பு ராணி உடுதலைவா டோக்கன் நம்பர் முன்னூத்தி எழுபத்தி ஏழாம் ஆளு. ஆமா அழகான வாழை அற்புதமான வாழை தட்டி விடுதலைவா முன்னூத்தி எழுபத்தி ஏழு எம் செட்டியல்லி அன்பு ராணி உடு.
அச்சனா எம் செட்டியார் அன்புராணி. ஆடா ராடா, எவ்வளவு நேரம் ஆனியா அச்ச பாடுறான். அட்டை முன்னூத்தி ஏழு பேரா நம்பர் ஏழு எம் செட்டியல்லி அன்புராணி அன்புராணி அன்புராணி. போய் எவ்வளவு நேரம் போய் போடுமா பிசுவா. அச்சனா யுவராஜா அச்ச பாடணும். லேட் பண்ணாத, லேட் பண்ண.
ஏடா மாடு விடுறாங்க?
அடுத்த மாதிரி பின்னாடி மாதிரி ரெடி வச்சோம்.
ஒரு மணி நேரம் விடுறதா ஒரு மாடை?
அச்சா விடு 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 விடு. அப்பா ரைட்டு, அப்பா ரைட்டு, ரெடி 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 ரெடி. சூப்பரா போறான் சார். ரைட்டு அறுபத்தி மூணு. அப்பா சந்திரா சந்திர சந்திரா சந்திர சந்திரா சூப்பரா போறான் சார். சிங்காரப்பேட்டை லாக்கி முடி ஆறு செகண்ட் ஜீரோ ஒன்பது ஃபைவ். குரு சாகரப்பள்ளி ராஜசேகர் ஐயாருடைய வாழை token number nought nought nine தனி ராஜசேகர் குருசேகரப்பள்ளி சட்டமன்ற உறுப்பினர் ஐயாருடைய வாழை பாய்ச்சல் மாடு. உஷாரு ஐயா உஷாரு, வாரம் வாரம் உஷாரு. அப்பா லெப்ட் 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 சந்திர லெப்ட் சந்திர. அம்மா ஆடாடாடாடாடாடா அம்மா பயங்கரமா அவரோட அப்பா சேலம் சௌடேஸ்வரி அம்மா. Left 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 சூப்பரா போறாயா சௌடேஸ்வரி அம்மா. ஆறு செகண்ட் ஐம்பத்தஞ்சு பாய். வருகின்ற ஆளை அட்டை நூத்தி அறுபத்தி ஒன்பது ஆளை தானம்பட்டி ஆளை வேங்கை புயல் வேங்கை புயல் நூத்தி அறுபத்தி ஒன்பது. அப்படியே புயல் மாறி வருடா அப்பா. தானம்பட்டி காலை வேங்கை புயல நூத்தி அறுபத்தி ஒன்பது ஆளை உள்ள எட்டு போவா. அழகான காலை அற்புதமான காலை அட்டு எண் நூத்தி அறுபத்தி ஒன்பது தானம்பட்டி வேங்கை புயல் உடே அப்பா ரைட்டு சந்திர தானம்பட்டி வேங்கை புயல் முடி ஆறு செகண்ட் ஐம்பத்தி எட்டு.